நத்தை என்பது மிகவும் சிறிய மெதுவாக நகரக்கூடிய உயிரினங்களில் ஒன்று. இது தொடர்ந்து மூன்று வருடங்கள் வரை தூங்கும் என்பது உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், இவை மிகவும் தனித்துவமான வாழ்க்கை முறையை பின்பற்றுகிறதாக சொல்லுகிறார்கள். இந்த நத்தை குறித்த சுவாரஸ்யமான தகவல்களை குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த உயிரினங்கள் ஆண் மற்றும் பெண் இனப்பெருக்க உறுப்புகளை கொண்டிருக்கிறது. இதற்கு கேட்கும் உணர்வு இல்லை என்று சொல்லப்படுகிறது. உப்புத்தன்மை இந்த உயிரினங்களுக்கு நச்சுத்தன்மையை உருவாக்குமாம். இருந்தாலும் இவற்றின் வாழ்க்கையின் மிகவும் சுவாரஸ்யமான அம்சங்களில் ஒன்று அவற்றின் தூக்கம்தான். சில நில நத்தைகள் மூன்று ஆண்டுகள் வரை தூங்குகிறதாக சொல்லப்படுகிறது. மெதுவாக நகர்வதில் பேர் போன நத்தை உயிர் வாழ்வதற்கு ஈரப்பதமான சூழ்நிலை தேவையாம். இதற்காக அவை இயற்கையிலேயே ஈரப்பதத்தினை தக்க வைத்துக் கொள்ளும் தன்மை கொண்டுள்ளதாக இருக்குமாம். எனவே இயற்கையான வானிலை சூழ்நிலையை பொறுத்து அவை மூன்று ஆண்டுகள் வரை தூங்கலாம் என்று சொல்லப்படுகிறது. சில நத்தைகள் பகல் முழுவதும் உறங்கிவிட்டு இரவில் மீண்டும் புத்துணர்ச்சியுடன் நடமாடுகின்றன. இதிலும் ஒரு சில நத்தைகள் சில ஆண்டுகாலம் மட்டுமே உயிர் வாழ்கிறது. சுற்றுப்புறத்தில் உள்ள குளிர்ச்சியான அல்லது வெப்பமான சூழ்நிலைகளை பொறுத்து ஒரு சில வகையான நத்தைகள் நீண்ட காலம் வரை தூங்குகின்றனவாம். மேலும் நத்தைகள் வறண்ட வெப்பமான காலநிலையிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள அவர்களின் உடலில் சளியை சுரக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவை மூன்று வருடங்கள் தங்கள் சளியில் தூங்குவதில்லையா. வானிலை சரியாக இருக்கும் போது நத்தைகள் ஒரு வழக்கமான தூக்க அட்டவணையை பின்பற்றுகின்றன. மனிதர்களைப் போல நத்தைகள் இரவு மற்றும் பகல் விதிகளுக்கு கட்டுப்படுவதில்லை என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக நத்தைகள் ஒவ்வொரு பதிமூன்று முதல் பதினைந்து மணி நேர இடைவெளியில் தூங்குகின்றனவாம். இந்த தூக்கத்தில் கிடைத்த ஆற்றலில் அடுத்த பதினைந்து மணி நேரங்கள் வேலை செய்து திரும்பவும் தூங்குகிறதாக சொல்லப்படுகிறது. ஒரு நத்தை தூங்குகிறதா இல்லையா என்பதை தீர்மானிக்க மிகவும் கடினமானது என்று சொல்லப்படுகிறது. நத்தைகள் தூங்கும் போது கண்களை மூடிக்கொள்வது அல்லது குரட்டை விடுவது போன்ற வெளிப்படையான அறிகுறிகளை ஏற்படுத்துவதில்லை. இருப்பினும் ஒரு நத்தை தூங்குகிறதா இல்லையா என்பதை அறிய அவற்றின் செல் அவர்களின் உடலில் இருந்து சற்று விலகி இருக்கலாமாம். மேலும் கால்கள் அசையாமல் இருக்குமாம். ஒரு சில நத்தைகளை பார்க்கும்போது அவை இறந்து இருப்பதை போல தோன்றும். உண்மையில் ஒரு அசையாத நத்தையை பார்த்தால் அது இறந்து விட்டது என்று அர்த்தம் இல்லையாம், அது ஆழ்ந்த தூக்கத்தில் உள்ளது என்றுதானாம் அர்த்தமாம். அதிலும் சில பாலைவன நத்தைகள் தரைக்கடியில் குழி தோண்டி அதில் மூன்று வருடங்கள் கூட தூங்குகின்றதாம். இத்தகைய உயிரினங்கள் பதினைந்து ஆண்டுகள் வரை வாழும் திறன் படைத்தவையாக இருக்கின்றது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.